வணக்கம். அனைத்து ஓட்டுநர் உறவுகளுக்கும் மீண்டும் ஒரு முறை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நான் தமிழ்நாடு அனைத்து வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் தேசிய அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மறுவாழ்வு அறக்கட்டளையின் மாநில தலைவர் MR Damodaran. நண்பர்களை, இப்போ நம்ம அறக்கட்டளை மூலிமா இந்த வாரத்தில் வந்து 2 உறுப்பினர்களுக்கு நிதி உதவி அளிச்சிருக்கிறோம் நம்ம அறக்கட்டளை மூலிமா. ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை ஒன்றியத்தை சேர்ந்த திரு முபாரக் அவர்களுக்கும், அடுத்து கடலூர் மாவட்டம் அண்ணா கிராமம் ஒன்றிய செய்தி தொடர்பாளர் திரு கந்தன் அவர்களுக்கும் நம்ம அறக்கட்டளை மூலியமாக உதவிக்கரம் நீட்டிருக்கிறோம். 2 பேருமே வந்துட்டு விபத்துக்குள்ளாயிட்டு மருத்துவமனையில் இருந்தாங்க. அதை கருத்தில் கொண்டு நம்ம அறக்கட்டளை மூலிமா கடலூர் மாவட்ட திரு கந்தன் அவர்களுக்கு 14,500, கிருஷ்ணகிரி மாவட்டம் திரு முபாரக் அவர்களுக்கும் 14,500 ரூபா பிரித்து கொடுத்துருக்குறோம். அதில் சில மளிகை பொருட்களும் அடக்கம். அது அடுத்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அறக்கட்டளை சங்கத்தில் பயணிக்கும் அனைத்து ஓட்டுநர் உறவுகளுக்கும் ஒரு முக்கியமான வேண்டுகோளை வைக்கிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வாட்டியும் மீட்டிங்கில் பதிவு பண்ணுவேன், என்ன தெரியுங்களா? தனி மரம் தோப்பாகாது, புரியுதுங்களா? தோட்டம் இருந்தால் தான் அதுக்கு வேல்யூவேஷன் அதிகம். எதுக்கு சொல்கிறேன்னா, தனி ஒரு ஓட்டுநராக எதையும் சாதிக்க முடியாது. இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு பாதிப்புக்குள்ளாயிட்டோம், ஒரு பிரச்சனைக்குள்ளாயிட்டோன்னா கூட நம்ம சங்கத்தில் இருக்கிறோன்னாக்கா நீங்கள் தைரியமாக அங்கேருந்தே நீங்கள் ஃபோன் பண்ணலாம். உங்கள் மாவட்ட நிர்வாகி, முதல்ல ஒன்றிய நிர்வாகி, மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகி, யாருக்குனாலையும் நீங்கள் அங்கேருந்தே ஃபோன் பண்ணலாம். அதே நீங்கள் தனிப்பட்ட முறையில் இருந்தீங்களா என்ன பண்ணுவீங்க? உங்கள் அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அண்ணன் இந்த மாதிரி பண்ணுவீங்க. அதில் வந்து எந்த யூஸும் கிடையாது. அதில் வந்து அவங்க கொஞ்சம் பெரிய லெவல் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஃபேஸ் பண்ணிவிடுவாங்க. இல்லாத நான் சாதாரண ஓட்டுநராக இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதுக்காக தான் சங்கத்தில் சேர்ந்து பயணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கரெக்டுங்களா? விபத்து காப்பீடு மருத்துவ அப்படின்னா accident policy, personal accident policy கண்டிப்பாக போடுங்க. இன்சூரன்ஸ் போடுங்க. நம்ம வந்து ஓட்டுநர்கள் எப்போ என்ன நடக்குது யாருக்குமே தெரியாது இல்லைங்களா? வரும் முன் காப்பது சால சிறந்தது. அதுக்காக முன்கூட்டியே இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க. இன்சூரன்ஸ் போட்டிங்களான்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. சின்ன சின்ன அடிபட்டுச்சுன்னா கூட நீங்கள் 1 லட்ச ரூபாய் வரையும் கிளைம் பண்ணிக்கலாம் மருத்துவ காப்பீடுன்ட்டு. அதுக்கடுத்து ஒரு சின்ன சின்ன அதுக்கு மேலே கொஞ்சம் பாதிப்பு வந்துச்சுன்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அதுக்கடுத்து ஐடி கார்டு கட்டாயமாக வந்துட்டு ஒவ்வொரு ஓட்டுநர் வந்துட்டு ஐடி கார்டு போடுங்க. ஏன்னா இந்த ஐடி கார்டு வந்து உங்களுக்கு பாதுகாப்பு.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஐடி கார்டு வந்து உங்களுக்கு பாதுகாப்பு. எப்பயுமே நானும் நிறையா இதில் பார்க்குறேன். இப்போ எங்கள் சங்கத்தில் வந்து நிறைய ஐடி கார்டு போட்டிருக்குது. ஆனால் போகும்போது வரும்போது எல்லாமே கவனிக்கிறேன், நம்ம சங்க உறுப்பினரோ நிர்வாகி யாராவது கழுத்தில் போட்டிருக்கலாம் அப்படின்ட்டு. ஒருத்தர் கூட நான் பார்த்தது கிடையாது. சமீபத்தில் நம்ம மாநில ஒருங்கிணைப்பாளர் வெள்ளைச்சாமையாவை பார்த்தோம். அதுக்கு அடுத்து நம்ம மாநில பொருளாளர் கவியரசு ஐயாவை பார்த்தோம். இந்த ஐடி கார்டு போட்டுன்னு டிரைவிங்கில் வண்டி ஓட்டுறது, தெரியுதுங்களா? நாங்கள்லாம் எப்பயுமே வந்து ஐடி கார்டு பேக்கெட்டில் வச்சுருப்போம் டூ வீலரில் போகும்போது. இதே கார் டிரைவிங் ஓட்டும் போது கட்டாயமாக கழுத்தில் தான் இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஐடி கார்டு போட்டிருந்தீங்களானாக்கா உங்களை காவல்துறை ஏதாவது பிடிச்சா கூட அவங்க யோசனை பண்ணுவாங்க, இவங்க சங்கத்தில் இருக்கிறாங்க, ரூல்ஸ் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இது. இதை நாம் தான் அதை புரிஞ்சுக்கிறது இல்லை, அதனுடைய வேல்யூவேஷன் என்னான்ட்டு. ஐடி கார்டு தானே, ஏதோ ஒரு பேருக்கு காசை கொடுத்து போட்டுறோம், தூக்கி மூலையில் போட்டு போயிடுறோம். கேட்டால் எனக்கு வீட்டில் இருக்குது, அங்கே இருக்குது, கடையில் இருக்குது, காரில் இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு இதை சொல்கிறோம். தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரி சொல்லாதீங்க. ஐடி கார்டுன்றது உங்களுக்கு பாதுகாப்பு, புரியுதுங்களா? நீங்கள் ஒவ்வொரு இதுவுமே பேக்கெட்டில் எப்படி வைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஐடி கார்டு உங்கள் கூடவே வைங்க. இதே வந்து நீங்கள் கேட்கலாம், நான் கார் ஓட்டும்போது லாரி ஓட்டும்போது ரொம்ப லாங் டிரைவிங் போகிறோம், அது வெளி கழுத்துல போட்டிருந்தா எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வண்டியில் தூக்கி மாட்டி வைங்க முன்னாடி, புரியுதுங்களா? காராக இருந்தால் முன்னாடி மிரர் இருக்கும், பேக் சைடு பார்க்குற மாதிரி அந்த மிரரில் மாட்டி வைங்க. லாரியாக இருந்தால் கூட முன்னாடி மாட்டுற மாதிரி இருக்குது, அதில் மாட்டி வைங்க. எங்கேயாவது காவல்துறை நண்பர்கள் பிடிச்சாங்கன்னா அந்த ஐடி கார்டை எடுத்து கழுத்தில் மாட்டிட்டு இறங்குங்க. அதுக்கு அடுத்து இந்த ஹைவேஸில் வண்டி ஓட்டும்போது டக்கு டக்குன்னு லெஃப்ட்டு ரைட்டு திருப்பாதீங்க. இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு சைடு மிரரும் திரும்பி பாருங்கள். பின்னாடி வண்டி வருதா, தூரமாக வருதா, கிட்ட வருதா. கிட்ட வந்தால் தயவு செஞ்சு உடனே திருப்பாதீங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அந்தந்த அவசரம் இருக்கும், நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்மளுக்கு தேவை பாதுகாப்பு. பாதுகாப்பாகவும் போகணும், நேரமாகவும் போயிடணும், சேஃப்டி. அதுனா நம்ம பாதுகாப்பாக வீடும் போய் சேரணும். நமக்காக ஒரு குடும்பம் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது யாருமே. இது வந்து ஒவ்வொரு ஓட்டுநர்களுக்குமே சொல்கிறேன் நான், சாதாரண ஒருத்தர்களை எல்லாருக்குமே சேர்ந்து தான் சொல்கிறேன், புரியுதுங்களா சொல்கிறது? ஒவ்வொருத்தருக்குமே அவங்க குடும்பம் இருக்குது, அதை கவனத்தில் வச்சுன்னு அதிவேகமாக ஓட்டாதீங்க, மிதமான வேகம் ஓட்டுங்க. என்ன ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன சேருவோம், அவ்வளோதான், கரெக்டுங்களா? நாம் வந்து ரேசிங் போக கிடையாது, கரெக்டுங்களா? ஒரு பயணம், பாதுகாப்பான பயணம் தேவை. இதுதான் முக்கியமாக ஒருத்தர் ஒருத்தர் கவனிச்சுக்கணும். அதே மாதிரி குறிப்பாக வந்து டூ வீலரில் போகிறவங்களா இருந்தால் கட்டாயமாக ஹெல்மெட் போடுங்க. இதே காரில் போகிறவங்களா இருந்தால் கட்டாயமாக முன்னாடி சீட்டில் ரெண்டு பேருமே வந்து சீட் பெல்ட் போடுங்க. இவங்க டூ வீலரில் போகிறவங்க ஆகட்டும், பஸ்ஸு, பெரிய பெரிய வண்டி, கார் தேவையில்லை. ஏன்னா காரில் வந்து நம்ம உட்காந்துக்கிறது உள்ளே தெரியாது, அதுக்கு தேவையில்லை. குறிப்பாக வந்து டூ வீலர், பஸ்ஸு, லாரி, அதுக்கு பெரிய ட்ரக், எந்த வண்டி ட்ரக் ஓட்டினாலும் சரி, இந்த ரிஃப்ளெக்ஸ் ட்ரெஸ்ஸுன்னு வருது இல்லைங்களா, இந்த காவல்துறை நண்பர்கள் நைட் லைட் போட்டிருப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள், அப்புறம் இந்த ஹைவேஸில் பராமரிப்பு பணியாளர்கள்னு போடுவாங்க பாருங்கள், ஹைவேஸ்காரங்க, இது மாதிரி அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு கட்டாயமாக வாங்கி போடுங்க. ஏன்னா நைட்டில் போகும்போது, குறிப்பாக டூ வீலரில் போகும்போது இன்னும் சேஃப்டி உங்களுக்கு. ஏன்னா லாரி பஸ்ஸுன்னா கூட முன்னாடி லைட் இருக்குது, உங்களுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது. குறிப்பாக டூ வீலரில் போகும்போது கட்டாயமாக அந்த ரிஃப்ளெக்ஸ் ட்ரெஸ் வாங்கி போடுங்க. அது என்ன அதிகமாக ஒன்றும் கிடையாது, 150 ரூபா இல்லை 200 ரூபா ஒரு அதிகமாக, அது குறைந்தபட்சம்னா கூட சரிங்களா, அதிகபட்சம் அப்படின்னா கூட, அதிகபட்சம்னா கூட 150 இல்லை 200 ரூபா வரும், அவ்வளோதான். இதை வாங்கி போடுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, வாகனம் இயக்கும்போது அது எந்த வண்டியானா இருக்கட்டும், டூ வீலரோ, காரு, பஸ்ஸு, ட்ரக்கு, எனி வண்டியாக இருக்கட்டும், மது அருந்து விட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம். ட்ரிங்க் அண்ட் டிரைவ் தேவையில்லை. ஏன்னா அப்படியே உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதா, ஒன்றும் தப்பு இல்லை. சேஃப்டியான இடம், இந்த டோல்கேட்டு, பெட்ரோல் பங்க்கு, இந்த மாதிரி இடத்துல சேஃப்டியான இடத்துல வண்டியை ஓரம் போட்டுட்டு சேஃப்டியாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா தூங்குங்க. தூங்கி ரிலாக்ஸ் ஆகிட்டு முகம் கழுவிட்டு ஒரு டீ சாப்பிட்டு அப்புறம் வண்டி எடுங்க. அதே மாதிரி ட்ரிங்க் அண்ட் டிரைவிங் சாப்பிட்டு பழக்கம் இருக்குன்றவங்க தயவு செஞ்சு வண்டி ஓரம் கட்டிடுங்க. ட்ரிங்க் சாப்பிட்டு மது அருந்து விட்டு தயவு செஞ்சு வண்டி ஓட்டாதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, யாருக்குமே ஆகட்டும், ஒரு பாதிப்பு அப்படின்னு வர்ற வரையிலும் அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியாது. இப்போ ஒரு வண்டி ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஓட்டுநர், அது ஓனர் இருக்கட்டும் இல்லை சாதாரண ஓட்டுநராக இருக்கட்டும், வண்டி பிரேக் டவுன் ஒரு ரிப்பேரி ஆகிற வரையிலும் அதனுடைய அருமை தெரியாது, அதனுடைய கஷ்டம் தெரியாது. ஒரு டைம் பஞ்சரோ இல்லை ஸ்டார்டிங் ட்ரபுளோ இல்லை வேறு மெக்கானிக் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வண்டி ரோட்டில் நின்றுச்சானா தான் அப்போ தான் அவங்களுக்கு அதனுடைய அருமை, அதனுடைய கஷ்டம், வலி என்னன்றது தெரியும். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம சங்கத்து மூலியமாக வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒரு 5-6 ஸ்டேட்டு, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, இந்த பக்கம் மும்பை, பூனே, இந்த மாதிரி சில மாநிலங்கள் வெளியும் நம்ம சங்கத்தில் இருக்கிற மாநில ஒருங்கிணைப்பாளர் அதை கவனிச்சிட்டு வர்றார். அந்த பொறுப்பு அவருக்கு தான் கொடுத்துருக்குறோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் வராதுக்கு முன்னே அதனுடைய வழி தெரியாது இல்லைங்களா? அந்த பிரச்சனைன்னு வரும்போது தான் தேட சொல்லும். அதுக்காக தான் சொல்கிறோம், ஒவ்வொரு ஓட்டுநரும் வந்துட்டு சங்கத்தில் சேர்ந்து பயணிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.